வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 20 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. கிழக்கு காற்று நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் வலுவாக நுழைந்தது. தற்பொழுது இலங்கையில் நுழைகிறது. இருந்த போதிலும் உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று கடலில் பட்டு வெப்பமடைந்து கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் நுழைகிறது. அதிகாலையில் சற்று கடற்காற்று நுழையும் என்பதனால இந்த அதிகாலை நேரத்தில் கடுமையான மேகமூட்டம் டெல்டா மாவட்டங்களில் காணப்படும். ஆங்காங்கே தூறல் காணப்படும். ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தெற்கே இன்று அதிகாலையே மழை வாய்ப்பு தெரிகிறது. அதன் அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்ட எல்லை தொடங்கி புதுக்கோட்டை மாவட்டம் தெற்கு பகுதியும், அதேபோல ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்ட பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள் பகுதிகள் கூட இன்றைக்கு காலை மழை வாய்ப்பு தெரிகிறது. அதிகாலை கூட ஓரிரு இடங்களில் நனைத்திருக்கும். லேசான மழை பொழிவு, சாலைகளிலே ஓடும் அளவிற்கு கூட மழை பொழிந்திருக்கும் இன்று அதிகாலையில். குறிப்பாக காரைக்குடி, பிள்ளையார்பட்டி சுற்றுவட்டாரங்கள் கூட மழை பொழிந்திருக்கும். மேலும் இன்றைக்கு காலைக்கு பிறகு, அதாவது 10 மணிக்கு மேல் மதியம் மாலை நேரங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் மேலும் பல பகுதிகள், விருதுநகர் மாவட்ட பகுதிகள், தென்காசி மாவட்ட பகுதிகளில் மழை வாய்ப்பு தெரிகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அதாவது கன்னியாகுமரியை விட தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு சற்று கனமழை பொழிவு ஆங்காங்கே தெரிகிறது. சற்று கனமழை பொழிவு ஆங்காங்கே தெரிகிறது. தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளுக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு தெரிகிறது. விருதுநகர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, அதாவது அருப்புக்கோட்டை, திருச்சுழி தொடங்கி ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் சதுரகிரி வரைக்கும் கூட ஆங்காங்கே மழை வாய்ப்பு இன்றைக்கு மதியம் மாலையில் தெரிகிறது. சிவகங்கை, மதுரை மாவட்டத்திற்கும், சிவகங்கை மாவட்ட மழை மதுரை மாவட்டத்திற்கும் இன்றைக்கு மழை பொழிவு கொடுக்கலாம். தேனி மாவட்டங்களுக்கு கூட தூறலாம், நனைக்கலாம். திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்றைக்கு மதியம் மாலையில் கருமேகம் சூழ்ந்து கருமேகம் சூழ்ந்து குழப்பமான வானிலையை ஏற்படுத்தும். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மக்காச்சோள அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது, அச்சப்பட வேண்டாம். அப்படி மழை வந்தால் தூறலோடு போய்விடும் திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் மாவட்டத்திற்கு. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் தூறலாம், நனைக்கலாம். காலை 10 மணிக்கு மேல் மேலும் மேகமூட்டங்கள் அதிகமாகும். நனைக்கும் மழை பெரும்பாலும் தெரிகிறது, கூடுதல் இடங்களில் கூட தெரிகிறது. ஆனால் பெருமழை வாய்ப்பில்லை. அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். அதே நேரத்தில் தென் மாவட்டங்களில் புதுக்கோட்டை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், அதுவும் குறிப்பாக புதுக்கோட்டை தெற்கு சிவகங்கை மாவட்ட, ராமநாதபுரம் மாவட்ட எல்லை பகுதி தொடங்கி சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. கன்னியாகுமரி கூட பெரிய வாய்ப்பில்லை. ஆனால் தூத்துக்குடி மாவட்ட எல்லை, திருநெல்வேலி மாவட்ட பகுதி, அதாவது ராதாபுரம் பகுதி, திருச்செந்தூர் பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து பகுதிக்கும், ஆரல்வாய் மொழியிலிருந்து அப்படியே பாபநாசம் வரைக்கும் உள்ள மலை பகுதிகளுக்கும், திருநெல்வேலி மாநகரம் மற்றும் பாளையங்கோட்டை கூட லேசான மழை அல்லது தூறல் மழை நனைக்கும் மழை தெரிகிறது. மீண்டும் அறிவிக்கிறேன், மதுரைக்கு தெற்கே ஆரல்வாய்மொழி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு. அதே போல கொடைக்கானல் மலை முதல் பேச்சிப்பாறை வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழை உண்டு, ஆங்காங்கே இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த கூடுதல் வாய்ப்பு. நாளை மிரட்டு மேகமும் தூறலும் மட்டுமே. ஆக நாம் நீண்டகால அறிக்கையில் பொங்கலுக்கும் குடியரசு தினத்துக்கும் இடைப்பட்ட நாளிலே மழை என்று சொல்லியிருந்தோம். அந்த மழை தான் இப்பொழுது வந்திருக்கிறது. அது 19, 20, 21 சொல்லி கொண்டிருந்தோம், அதே போல் வந்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு நேற்றைக்கு டெல்டாவில் பெய்த நிலையில் இன்றைக்கு டெல்டாவில் மிரட்டி தூறலை கொடுத்துவிட்டு நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் பரப்பில் பெய்தாலும் தொடர்ந்து ஒரே இடத்துல தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழை அல்ல. அதிகாலை பெய்த இடத்துல காலை லேசாகவோ தூறலாகவோ போய்விடும். ஆனால் இதுவரை பெய்யாத இடத்துல அது லேசான மிதமான மழையாக தென் மாவட்டங்களில் இருக்கும். இன்று இரவு வரை தான் இந்த வாய்ப்பு, மாலை வரை தான். பிறகு நாளை பகலிலே இருக்கும், அதிகாலையில் இருக்கும். நாளையுடன் இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிறைவடைகிறது. அடுத்த மழைப்பொழிவு தற்பொழுது நிலநடுக்கோட்டு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு மாலத்தீவு பகுதியை நோக்கி வந்து கொண்டிருந்த நிகழ்வை மேற்கு நோக்கி வரவிடாமல் தெற்கு நோக்கி இருக்கிற காரணத்தினால செயலிழந்து போய்விடும் என்பதனால இந்த மழை நாளையோடு நிறைவடைந்துவிடும். அடுத்த சுற்று மழைப்பொழிவு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இந்திய பெருங்கடலில் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய அடுத்தடுத்த புயல்கள் தொடர்ந்து வடக்கு காற்றை வட இந்திய நிலப்பகுதிகளில் இருந்து இமயமலை பகுதிகளிலிருந்து தமிழ்நாடு வழியாக ஈர்க்கிற காரணத்தினால வங்கக்கடல் வழியாக தமிழ்நாட்டில் பயணிக்கும் வகையில் சாதக சூழல் அமைந்திருக்கிற காரணத்தினால இப்பொழுது மழை பொழிந்தாலும் மீண்டும் குளிரலை மழை வந்துவிடும். மீண்டும் அடுத்த மழை ஜனவரி 29, 30, 31 தேதிகளில் மழை பொழிவை ஏற்படுத்தும் வகையில் செட்டிங் செட் ஆகும். மீண்டும் ஒரு காற்று சுழற்சி சுமத்ரா தீவு அருகே வந்து அது பரந்த வடிவிலே நிலநடுக்கோட்டிலே ஒட்டுமொத்த நிலநடுக்கோட்டு பகுதியிலே நீடித்து கிழக்கு காற்றை வடகிழக்கு காற்றை, அதாவது இமயமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றையும் கிழக்கு காற்றையும் உயரழுத்த காற்றையும் தமிழ்நாட்டின் கரை பகுதிகளில் தென் மாவட்ட டெல்டா மாவட்ட கரை பகுதிகளில் உறுதியாக, இலங்கையில் உறுதியாக வரக்கூடிய ஜனவரி 29, 30, 31 தேதிகளில் இணையும் வகையில் செட்டிங் செட்டாகி 29, 30, 31 தேதிகளில் மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். 28ஆம் தேதி இலங்கைக்கும் 29, 30, 31 தேதிகளில் இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம், பாதிக்கும் மழை அல்ல. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிகளுக்கு மழை தேவைப்படுகிறது. அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் தண்ணீர் பற்றாக்குறையை போக்குவதற்கு பயிர்களுக்கு தேவையான நீரை கொடுக்கும் வகையில் அந்த 29, 30, 31 மழை இருக்கும். விளைந்து கதிர் சாய்ந்திருக்கக்கூடிய அறுவடைக்கு தயார் நிலையில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், அச்சத்தை ஏற்படுத்தும். இதுதான் தவிர அச்சப்பட வேண்டாம். மாத இறுதியில் மழை இருக்கிறது தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அது பாதிக்கும் மழை அல்ல. தெற்கு டெல்டாவிலே சற்று கூடுதல் மழையாக இருக்கலாம். அது தேவையான மழைதான். தென் மாவட்டங்களுக்கும் அது இருக்கும். தென் கடலோரம் உறுதியாக இருக்கும். ஆக ஜனவரி 29, 30, 31 மழைக்கு பிறகு பிப்ரவரியிலும் மழை இருக்கிறது. ஆனால் அதுவும் பாதிக்கும் மழை அல்ல. சாதாரண ஒரு காற்று சுழற்சி வெப்பச்சலனம் இணைந்த மழையாக பிப்ரவரி 15க்கு மேல், பிப்ரவரி இறுதி பின் அரை பகுதிகளில், அது பெரும்பாலும் பிப்ரவரி 20 தேதிக்கு மேலே இருக்கலாம். ஆக மார்ச், ஏப்ரல், மே கோடை மழை இருக்கிறது. மார்ச்சிலே தென் மாவட்டங்களுக்கும், ஏப்ரலிலே மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கும், மேயில அனைத்து தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். கோடை மழை சிறப்பாக இருக்கிறது. அதே போல கோடை வெப்பமும் அதிகமாக இருக்கும். கோடை வெப்பத்துக்கு பின் மாலை இரவிலே கடற்காற்று நுழைந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவாக மாலையில் மார்ச், ஏப்ரல், மேயிலே கொடுக்கும். வெப்பமும் அதிகரித்திருக்கும். வெப்பச்சலன இடிமழை பொழிவும் கோடையில் இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டிருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள். உலக வானிலையில் ஒரு துணுக்கு.
அதாவது இந்திய பெருங்கடலில் தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஆங்கிராக் புயல், அதாவது கோகோஸ் தீவு பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த புயல் தான் தற்பொழுது வரக்கூடிய காற்று சுழற்சியை கலைத்து தன் பக்கம் எடுத்துச் செல்கிறது காற்றாக. இது தீவிரமடைந்து இந்திய பெருங்கடலிலே இம்மாத இறுதியிலே சூப்பர் புயலாக உருவெடுத்து மேலும் இந்திய பெருங்கடலின் தீவுகளை மிரட்டும். சூப்பர் புயலாக உருவெடுத்து மிரட்டும். 250 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே எடுத்து நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே சூப்பர் புயலாக மிரட்டும். ஏற்கனவே மொரீஷியஸ் நாட்டை பீலால் புயல் தாக்கியிருக்கிற நிலையில், அது பொங்கலிலே தாக்கிய நிலையில் தைப்பூசத்தில் மேலும் ஒரு புயல் கேண்டைஸ் என்ற புயல் வரக்கூடிய தைப்பூச திருநாளிலே அது மொரீஷியஸை தாக்க இருக்கிறது. இவையெல்லாம் இந்திய பெருங்கடலிலே தென் அரைப்பகுதிகளில் நடப்பது. இவையெல்லாம் இந்திய வானிலையை மாற்றி அமைக்கக்கூடியது. அவ்வப்பொழுது மழைக்கும் சாதகமாக அமையும், மழைக்கு சாதகம் இல்லாமல் குளிர் வானிலையும் கொடுக்கும், மாறி மாறி அமையக்கூடிய வானிலையை கொடுக்கும் என்பதற்காகத்தான் இதை அறிவிக்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.